Sindhu Bhairavi new promo. ஆறுமுகத்துக்கிட்ட எதுக்காக நீ இப்படி போயிட்டு இருக்க, கொஞ்சம் கூட நீ பொறுமையா போக மாட்டியா? இப்ப நீ தானே சொன்ன நீ வந்து ஸ்லோவா ஓட்டுற மாடாட்டம் ஓட்டுற வண்டின்னு சொல்லிட்டு, அதனாலதான் இப்படி ஓட்டணுன்றாங்க. ச்சே, உங்களோட மனுஷன் வருவான சொல்லுன்றாங்க. அதுதான் நீ வரி அப்படின்றாங்க. உங்ககிட்ட போய் பேசுன பாரு என்ன சொல்லணும் அப்படின்ட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க பார், என் அம்மா சொன்னாங்க தான் இவ்வளோ பொறுமையா போற, நீ அப்புறமா ஏன் ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கன்றாங்க. அப்படியெல்லாம் சொல்லாத சரியான்றாங்க. வேற என்ன பண்றது, என் தலை எழுத்து அப்படின்றலாம் சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பைரவி, நீ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பா என்னை புரிஞ்சுப்ப, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இப்ப வெஞ்சின கூட உன் மனசு இப்படி இருக்கலாம், ஆனா கண்டிப்பா போக போக நீ மாறுவ அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஆறுமுகம் நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன லூசு மாதிரி என்னையே பார்த்துட்டு இருக்கேன்றாங்க. நான் என்ன பார்த்தேன்றாங்க. சும்மா தான் பார்த்தேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பைரவியோடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், வாடி என்னடி எப்படி வந்துட்டு எங்கடி உன் ஹஸ்பண்ட் கூட தானே வர சொன்னன்றாங்க. ஏன் உன் ஹஸ்பண்டை கூட்டிட்டு வரலையே, ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்கேன்றாங்க. அப்போ வந்து கார் டிரைவர் வராங்க. ஏய் எதுக்குடி மறுபடியும் இந்த கார் டிரைவரோட வந்திருக்கேன்றாங்க. அப்ப பைரவிக்கு லைட்டா ஃபீல் ஆகுது. என்ன சொல்றதுன்னு பைரவிக்கு தெரியல. அந்த அளவுக்கு திகைச்சு போய் தான் இருக்காங்க. இப்படி ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனை மாட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு பைரவியுமே ரொம்பவே கவலைப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.